அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அன்புக்குரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையால அல்ஹம்துலில்லாஹ் ரமலான் மாதத்துடைய 26 நோன்பை முடித்து கொண்டு 27வது தராவில இருக்கிறோம். அல்லாஹுடைய முக்கியமான இரவுகள்ல இது ஒரு முக்கியமான இரவாக இருக்கிறது. அதாவது லைலத்துல் கத்ர் என்று சொல்லப்படுகின்ற இரவு. ஒற்றைப்படை இரவுகளில் தேடிக்கொள்ளுங்கள் என்று பல ஹதீஸ்கள் வந்திருக்கின்றன. கடைசி ஒற்றைப்படை இரவுகள், அதுல 3 இரவுகள் முடிந்துவிட்டன, கழிந்து விட்டன. இது 4வது இரவாக இருக்கிறது. கழிந்த 3 இரவுகளில் லைலத்துல் கத்ர் போயிருக்கலாம், அல்லது நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இரவு லைலத்துல் கத்ராக இருக்கலாம். எனவே நம்மால் முடிந்த அளவு கடைசி 10ஐயும் இபாதத் செய்து நாம் லைலத்துல் கத்ரை அடைந்து கொள்ள வேண்டும். வருகின்ற 29வது இரவையும் நாம் நம்மால் முடிந்த அளவு குர்ஆன் ஷரீஃப் ஓதுவது, திலாவத்து செய்வது, தராவி மற்றும் கியாமுல் லைல், அல்லாஹ்வை நினைத்து முராக்கபா செய்வது, இப்படிப்பட்ட அமல்களில் நாம் கலந்து கொள்ள வேண்டும் என்ற விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே தாய்மார்களே, சகோதரர்களே, சகோதரி சகோதரர்களே, அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் இப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை தந்திருக்கின்றான் என்பதை நாம் மகிழ்ச்சியாக இதை நாம் எடுத்துக்கொண்டு ஆர்வத்துடன் இன்று எல்லா இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னு சொன்னா பெரியவங்க, சிறியவங்க, பெண்கள், ஆண்கள், சிறார்கள், குழந்தைகள், மாணவர்கள், மாணவிகள் எல்லாம் அல்லாஹுடைய இபாதத்தில் லயித்திருக்கிறார்கள். ஏனென்றால் இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 30 நாட்கள் ஏத்திகாஃப் இருந்திருக்கிறார்கள் இதற்காகவே. எனவே நாம் இந்த உலகத்தில் பிறந்த நோக்கமும் இதுவாகத்தான் இருக்கிறது. ஏன் அல்லாஹு தஆலா லைலத்துல் கத்ரை கொடுத்தார் என்று பார்க்கும் பொழுது, முந்தைய காலத்தில் நபிமார்களும் சரி அந்த உம்மத்தினர்களுக்கும் வயது அதிகமாக கொடுக்கப்பட்டிருந்தன. அப்படிப்பட்ட உம்மத்துக்களில் அதிகமான வயது இருந்ததின் காரணமாக அவர்களுடைய இபாதத்தும் அதிகமாக இருந்தது. சொல்லப்படுகிறது, பனி இஸ்ராயில் என்ற கூட்டத்துல 1000 ஆண்டுகள் ஜிஹாது செய்த, 1000 ஆண்டுகள் நோன்பு வைத்த, 1000 ஆண்டுகள் வணக்கம் புரிந்த நபர்களை பற்றி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறும் பொழுது சஹாபாக்கள் ஆசைப்பட்டார்கள், நமக்கும் இப்படிப்பட்ட வயது இருந்தால் நாமும் இப்படி செய்திருப்போமே என்று. பல நபிமார்களும் இதற்கு சான்றாக இருக்கிறார்கள். குறிப்பாக யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், இஸ்கீல் அலைஹிஸ்ஸலாம், இப்படிப்பட்டவர்கள் 80 ஆண்டுகள் அல்லாஹுடைய இபாதத்தில் வைத்திருந்தார்கள். எனவேதான் அல்லாஹு தாலா இந்த இரவை கொடுத்தார் என்பதாக சூரத்துல் கத்ருடைய தப்சீரில் நம்மால் விளங்க முடிகிறது, பார்க்க முடிகிறது.
லைலத்துல் கத்ரி ஹைரு மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட சிறந்தது. நமக்கு லைலத்துல் கத்ர் கிடைத்துவிடும் என்று சொன்னால் 1000 மாதங்களை விட சிறந்தது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக 1000 மாதங்கள் என்பது 83 வருடமும் 4 மாதங்களாகின்றன. இதன் அடிப்படையில நாம் ஒரு 20 லைலத்துல் கத்ரை அடைந்து கொள்வோம் என்று சொன்னால் ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாத்துடைய வயதை விட அதிகமாக இபாதத் செய்த வயது நமக்காக இருக்கும். ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வயதை பற்றி சொல்லும் பொழுது குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா சொல்வான், வலகத் அர்சல்னா நூஹன் இலா கௌமிஹி ஃபலபிஸ ஃபீஹிம் அல்ஃப சனத்தின் இல்லா 50 ஆமன். அல்ஃப சனத்தின் 1000 ஆண்டுகளை கொடுத்தான், இல்லா 50 ஆமா 50 தவிர என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ 950 வயதை கடந்தவர்கள் ஹஜ்ரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அப்படிப்பட்ட நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய வயதை கூட கடக்க முடியும் என்று சொன்னால் நாம் 20, குறைந்தபட்சம் 20 லைலத்துல் கத்ர் கிடைத்தாலும் சரி, நமக்கு எவ்வளவு ஆண்டுகள் இபாதத் செய்த நன்மை அல்லாஹ் எழுதுவார் என்பது நமக்கே தெரியாது. அல்லாஹ் 1000 ஆண்டுகள் என்று சொல்லவில்லை, 1000ஐ விட என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையால் நீங்கள் எல்லாம் தொழுது கொண்டிருக்கிறீர்கள், நோன்பு வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த ஆர்வம் முழு ஆண்டும் இருக்க வேண்டும். ஏதோ ரமலானுடைய முஸ்லிம்களாக மாறி வாழக்கூடாது. எல்லா மாதங்களும் நமக்கு ரமலானை போன்று இபாதத்து செய்ய வேண்டும். எல்லா இரவுகளும் லைலத்துல் கத்ரை போன்று நாம் இபாதத்து செய்ய வேண்டும். எனவேதான் ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்கும் பொழுது லைலத்துல் கத்ர் எந்த இரவுல இருக்குதுன்னு கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு இரவும் யாரெல்லாம் கியாமுல் லைல் தஹஜ்ஜுத் தொழுவார்களோ அவர்களுக்கு லைலத்துல் கத்ர் கிடைத்துவிடும் என்று சொன்னார்கள். அதற்கு அர்த்தம் என்ன? ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் ஒவ்வொரு முஃமினுக்கும் ஒவ்வொரு இரவும் லைலத்துல் கத்ராக இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் சஹாபாக்கள் இப்படித்தான் வாழ்ந்தார்கள், இருந்தார்கள். சஹாபாக்களில் காரியாக திகழ்ந்தவர்கள் உபை பின் கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவர் பெரிய காரியாக இருந்தார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே அவர்களை ஓதச் சொல்லி கேட்பார்கள். ஒரு தடவை நபி அவர்கள் கேட்கிறார்கள், நமக்கெல்லாம் தெரிந்த கேள்விதான், சிறந்த ஆயத்து எது என்று கேட்கும் பொழுது ஆயத்துல் குர்சி என்று சஹாபாக்கள் மத்தியில் உரத்த குரலில் சொன்னவர் ஹரத் உபை பின் கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அவர்களிடத்தில் கேட்கும் பொழுது அவர்கள் சொன்னார்கள், லைலத்துல் கத்ர் இந்த 27வது இரவில் தான் இருக்கிறது என்பதாக சொல்லப்படுகிறது. எனவே நம்மால் முடிந்த அளவு நாம் இந்த இரவை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ பிழைகள், எத்தனையோ குறைகள், எத்தனையோ தவறுகள், எத்தனையோ குற்றங்களை நாம் தெரிந்தும் செய்திருக்கின்றோம், தெரியாமலும் அறியாமலும் புரியாமலும் செய்திருக்கின்றோம். எனவே அதை கழுவக்கூடிய, அதை போக்கக்கூடிய, அதை இல்லாமல் ஆக்கக்கூடிய இரவுகள்ல இது ஒரு இரவாக இருக்கிறது. நாம் முடிந்த அளவு அதை செய்து கொள்ள வேண்டும்.
மாற்று சமுதாயத்தினர்கள் சொல்லுவாங்க, பாவ மன்னிப்பு செய்யணுமா, ஒரு குளத்துல போய் மூழ்கிட்டு வந்துருங்க, குறிப்பிட்ட குளத்துல உங்களுடைய பாவங்கள்லாம் மன்னிக்கப்பட்டுரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்ல 110 தேங்காய் உடைச்சிக்குங்க, அது உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டுரும் சொல்லுவாங்க. இல்ல தேவ ஆலயத்தை போயிட்டு ஃபாதர்கிட்ட போய் என்ன பண்ணுங்க, பாவ மன்னிப்பு தேடிக்குங்கன்பாங்க. இல்ல குறிப்பிட்ட ஆலயத்துல உண்டியல்ல ஒரு தொகையை போட்டுருங்கன்னு சொல்லுவாங்க. இல்ல உங்க எடைக்கேத்த மாதிரி வெள்ளியோ தங்கமோ பணமோ போடுங்க, உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடும் சொல்லுவாங்க. ஆனா இஸ்லாம் என்ன சொல்கிறதுனா, இது எல்லாம் பிராக்டிக்கல் கிடையாது, இது எல்லாம் செயற்கையாக உருவாக்கப்பட்ட விஷயங்கள். ஆனால் அல்லாஹ் சொல்கின்றான், நீங்கள் சக்கராத்துடைய நேரத்தில் வரைக்கும் அதற்கு முன்னால் வரை தௌபா இஸ்திக்ஃபார் செய்வீர்கள் என்று சொன்னால் நான் மன்னிப்பேன். யார் மன்னிப்பு கேட்கிறாங்களோ அல்லாஹ் சொல்கின்றானா, அன்னஹு யக்ஃபிரு ஸுனூப், அதாவது என்னுடைய அடியான் அறிந்து கொண்டான், அலிம அப்தி, என்னுடைய அடியான் தெரிந்து கொண்டான் என்னை பற்றி, அன்னலஹு ரப்பன், அவனுக்கு ஒரு ரப் இருக்கின்றான், ஒரு அல்லாஹ் இருக்கின்றான், ஹுவ யக்ஃபிரு ஸுனூப், அவன் பாவத்தை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்று அடியானை பற்றி எப்பொழுது அந்த அடியான் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்வானோ அப்பொழுது அல்லாஹ் கூறுகின்றான் என்று சொன்னால் கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. முடிந்த அளவிற்கு அழுது அழுது நாம் அல்லாஹ்விடத்தில் நம்முடைய பாவங்களை போக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த தவறும் எந்த பிழையும் எந்த குறையும் செய்யாதவர்கள். ஆனால் அவர்களே ஒரு தடவை ஒரு நாளுக்கு 70 தடவை சபஊன மர்ரா என்று ஒரு ஹதீஸ் வந்திருக்கிறது, 70 முறை தௌபா இஸ்திக்ஃபார் செய்வார்கள். இன்னொரு ஹதீஸ்ல இருக்கிறது மியத்து மர்ரா, 100 முறை தௌபா இஸ்திக்ஃபார் செய்வார்களாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ரசூலுல்லாஹ் பாவத்தை அறியாதவர்கள் தெரியாதவர்கள் இருந்தாலும் நான் நன்றியுள்ள அடியானாக ஆகக்கூடாதா என்பதற்காக ஒவ்வொரு நாளும் 100 முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தௌபா இஸ்திக்ஃபார் செய்திருக்கிறார்கள் சொன்னால் நாம் பாவத்திலேயே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். என்ன தெரிந்து செய்வோம் இல்லை தெரியாத செய்வோம், ஆனால் பாவம் இல்லைன்னு சொல்ல முடியாது. எனவே நாம் அல்லாஹ்விடத்தில் மன்றாட வேண்டும். ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நாங்களெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸ்ல அமர்ந்திருந்தோம். அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா வயதான ஒரு கிழவர் வந்தார். கூன் விழுந்த கிழவர், கண்ணமெல்லாம் தொங்கிருச்சு, அவருடைய புருவமெல்லாம் இறங்கி பார்வையெல்லாம் மறைச்சிருச்சு. அப்படிப்பட்டவர் என்று சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், எனக்கு எவ்வளவோ காலம் முழுக்க நான் அல்லாஹ்வை வணங்கவில்லை, அல்லாஹ் என்று அழைக்கவில்லை, இந்த நேரத்தில் அல்லாஹ் என்னை மன்னிப்பானா என்று கேட்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, ஃபலவ் தகூனு அனானல் ஜபால் ஜிபாலி, அதாவது உன்னுடைய பாவங்கள் மலை அளவு இருந்தாலும் அல்லாஹு தஆலா உன்னுடைய பாவத்தை மன்னிப்பான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அந்த வந்த கிழவர், யா ரசூலல்லாஹ் வ ஹதராத்திஹி வ ஷஜராத்திஹின்னு கேட்கிறாரு. அதாவது சில பாவங்களை சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு அசிங்கமான பாவங்கள், அதையெல்லாம் அல்லாஹ் மன்னிப்பானான்னு கேட்கும் போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹதராத்துக்க வ ஷஜராத்துக்க, எல்லா பாவங்களையும் மன்னிப்பான் உன்னுடைய சக்கராத்துடைய நேரத்திற்கு முன்னால் அல்லாஹ்விடத்தில் நீ பாவ மன்னிப்பு கேட்டால் தேடினால் என்று சொல்லும் பொழுது ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிக்கொண்டே சென்றார், நெடுந்தூரம் வரைக்கும் சென்று கொண்டே இருந்தார், கூறிக்கொண்டே இருந்தார், அவருடைய அல்லாஹ் அக்பருடைய காதுகள் கேட்டுக்கொண்டே இருந்தது என்பதாக சொல்கிறார்கள். என்றால் எந்த அளவிற்கு அவர்கள் சஹாபாக்கள் தன்னுடைய வாழ்க்கையில முழுக்க முழுக்க தன்னுடைய வாழ்க்கையில குறிப்பாக ஹஜ்ரத் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவை பற்றி வருகிறது, இந்த ஒற்றைப்படை இரவுகள்ல அழுதுகிட்டே இருப்பாங்களாம். அதுவும் எவ்வளோ, 5 ஸ்டேட்டுடைய அவர் முதல்வர். அந்த காலத்துல முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு 5 இடத்துடைய முதல்வராக திகழ்ந்தவர்கள். அப்படிப்பட்ட ஒரு சஹாபிய ரசூல் ஒற்றைப்படை இரவுகள்ல அழுது அழுது மக்கள்லாம் நினைப்பாங்களா அவர் இறந்து விட்டாரோ, அந்த அளவுக்கு அழுவாங்களா. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இது சஹாபாக்களுடைய அமலாக இருந்திருக்கிறது. எனவே நாமும் இப்படிப்பட்ட ஒரு அமலை செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். இதெல்லாம் நமக்கு சந்தர்ப்பமாக இருக்கிறது, அதை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலத்துல ஒரு பெண்மணி வந்து மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கேட்டாங்களாம், எனக்கு குழந்தையே இல்லை, எனக்கு குழந்தை பாக்கியத்திற்காக துவா செய்யுங்கன்னு சொல்லும் பொழுது மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா செய்யறாங்க. அல்லாஹு தாலாவுடைய புறத்திலிருந்து வஹி இறங்குகிறது. விதியில அந்த பெண்ணை பற்றி அகீம்னு எழுதியிருக்கனா, அதாவது மலடின்னு எழுதியிருக்க, நான் விதியில மலடின்னு எழுதியிருக்கக்கூடிய பெண்ணுக்கு எவ்வாறு குழந்தை தர முடியும் யா மூசா என்று அல்லாஹ் கேட்டாராம். சரின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் விட்டுட்டாங்க. சில காலங்கள் கழித்த பிறகு அதே மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த பெண்ணை பார்க்கிறார்கள், ஒரு குழந்தையோடு வராங்க. இது யாருடைய குழந்தை என்று ஆச்சரியத்தோடு கேட்கும் பொழுது அந்த பெண்மணி சொன்னாங்களா, நான் பெற்ற குழந்தைதான். எப்படி நடக்கும், அல்லாவே அகீம்னு எழுதியிருக்கானே, மலடின்னு எழுதி வச்சிருக்கானே, என்கிட்ட சொன்னானே அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் வியந்தவர்களாக மறுபடியும் அல்லாவிடத்தில் துவா கேட்கிறார்கள். அல்லாஹு தஆலா வஹியை இறக்குகின்றான். அந்த பெண்மணி துவா செய்யும் பொழுது, யா அல்லாஹ் எனக்கு குழந்தை தருவாயாக என்று சொல்லும் பொழுது நான் சொன்னேன், அந்தி அகீமுன், நீ அகீமாக இருக்கிறாய், மலடியாக நான் விதியில் எழுதியிருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது அந்த பெண்மணி சொன்னால், அந்த ரஹீமுன், யா அல்லாஹ் நீ ரஹீமாக இருக்கிறாய், நீ கருணை புரியக்கூடியவனாக இருக்கிறாய், நான் அகீமாக இருந்தால் என்ன, நீ அகீம் என்று எழுதினால் என்ன, நீ ரஹீமாக இருக்கிறாய் என்று திரும்ப திரும்ப அந்த பெண்மணி சொல்லிக்கொண்டே இருந்ததன் காரணமாக விதியை அல்லாஹு தஆலா மாற்றிவிட்டான். குர்ஆன்ல சொல்லுவான், யம்ஹுல்லாஹு மா யஷாஉ வ யுஸ்பித்து, எதை அல்லாஹ் நாடுகிறானோ விதியை கூட மாற்றக்கூடிய சக்தி அல்லாஹ்வுக்கு உண்டு. அந்த சக்தி துவாவின் மூலமாக, இந்த இரவின் மூலமாக நாம் கேட்போம் என்று சொன்னால் நம்முடைய விதி என்ன நமக்கு தெரியாது. எனவே விதியை கூட மாற்றக்கூடிய சக்தி இந்த இரவிற்கு இருக்கிறது, இந்த இரவுடைய துவாவுக்கு இருக்கிறது. எனவே நம்மால் முடிந்த அளவு நாம் துவாவில் ஈடுபடுவோம் என்று சொன்னால், தௌபா இஸ்திக்ஃபாரில் இருப்போம் என்று சொன்னால், நிச்சயமாக அல்லாஹு தஆலா நமக்கு ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை, செழிப்பான வாழ்க்கை இந்த கத்ரின் மூலமாக வருகின்ற காலத்தில் கொடுப்பான். மாற்றத்தை அல்லாஹ் கொடுத்து விட்டால் இதை மாற்றக்கூடியவர்கள் யாராக இருக்க முடியாது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அந்த சந்தர்ப்பத்தை நாம் உருவாக்குவதற்காகத்தான் இப்படிப்பட்ட ஒரு இடங்களில், மதர்சாக்களில், மக்தபுகளில் தொழுகைக்காகவும் தராவீக்காகவும் தாலீமிற்காகவும் இப்படிப்பட்ட ஏற்பாடுகள் செய்யப்படுகின்றன. முடிந்த அளவுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். குர்ஆன் ஷரீஃப்ல ஒரு ஆயத்து வரும், இன்னல்லாஹ லா யஸ்தஹி மினல் ஹக். ஹக்கான விஷயங்களை, உண்மையான விஷயங்களை மக்களுக்கு சொல்லக்கூடிய நேரத்தில் அல்லாஹ் வெட்கப்படுவதில்லை என்பதாக சொல்லப்படும். அல்லாஹ் எப்பவுமே அதுக்குமே வெட்கப்பட மாட்டாப்ல. ரசூலுல்லாஹ் கூட வெட்கப்படுவாங்க. எல்லா படைப்புகளுக்கும் வெட்கம் உண்டு, படைத்தவனுக்கு வெட்கம் கிடையாது என்று சொல்லப்பட்ட அந்த ஆயத்திற்கு கீழே தப்சீர்ல, ஆனால் அல்லாஹும் ஒரு இடத்தில் வெட்கப்படுவானாம். அது எந்த இடம் என்று சொன்னால், எந்த அடியான், எந்த பெண், எந்த சகோதரி, எந்த தாய் அல்லது எந்த நபர், ஒரு முஃமினான நபர் அல்லாஹ்விடத்தில் கையை ஏந்தி அல்லாஹ்விடத்தில் கேட்டு அவனுக்கு ஒன்றும் தராத ஒரு சூழ்நிலை இருந்தால், அல்லாஹ் என்ன என்கிட்ட கேட்கிறானே, நான் ஒன்னும் கொடுக்கலையே, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை வரும்பொழுது அல்லாஹ்வுக்கு வெட்கம் வருமா? அதனால அவன் கேட்டதற்கு மேலே அல்லாஹ் தருவானா. எனவே கொடுப்பதற்கு அல்லாஹ் தயாராக இருக்கின்றான், வாங்குவதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். எனவேதான் ஹதீஸ்ல வந்திருக்கிறது, மா நஃபஅனா மிஸ்லு இஸ்திக்ஃபார், இஸ்திக்ஃபாரை போன்று, பாவ மன்னிப்பு தேடுதலை போன்று பலன் எதிலும் நாங்கள் பெறவில்லை என்று சஹாபாக்களும் வலிமார்களும் இறை நேசர்களும் உலமாக்களும் தன்னுடைய கண்ணால், கல்வால், செயலால், அமலால் உணர்ந்திருக்கிறார்கள். எனவே நாம் முடிந்த அளவு அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய ஒரு இரவாக அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுத்திருக்கின்றான். நாம் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் அல்லாஹ் தஆலா நம்மை படைத்திருக்கின்றான். ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன் என்று சொல்வார்கள். குர்ஆன் ஷரீஃபில் இருக்கக்கூடிய ஆயத்தாக இருக்கிறது. ஜின் கூட்டத்தையும் மனித கூட்டத்தையும் அல்லாஹ் தஆலா படைத்ததே வணங்குவதற்காக மட்டும்தான், அல்லாஹ்வை புரிந்து கொள்வதற்காக மட்டும்தான். குல் யா இபாதி அல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். அடியானே, நீ என்ன தவறு செய்திருந்தாலும் பரவாயில்ல, நீ வெக்கப்படாத, என்கிட்ட கேளு, நான் உனக்கு தர்றேன்னு சொல்றான் அல்லாஹ். முதல் வானத்துல இறங்கி சொல்றான். அது மட்டுமல்ல, முதல் ஆயத் இறங்குது இக்ரா. இதோட என்னுடைய பேச்சை முடிக்கின்றேன். அந்த ஆயத் இறங்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வயது 40. இடம் காரே ஹிரா, ஹிரா என்ற குகை, அந்த இடத்தில் இருக்கிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வருகை தருகிறார்கள். வருகை தந்து இக்ரா, நீங்கள் ஓதுங்கன்னு சொல்றாங்க. நபி அவர்கள் இலகுவாக ஓதிருக்கலாம், இக்ரான் ஈஸியா சொல்லலாம், நம்முடைய பிள்ளைகளை கூப்பிட்டு சொன்னாலும் சொல்லிடுவாங்க. ஆனா சொன்னாங்க, மா அன பிகாரி, நான் ஓத தெரியாதவன், இக்ரா சொல்ல தெரியாதுன்னு சொல்றாங்க. உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் முசாஃபஹா செய்கிறார்கள், முஆனகா செய்கிறார்கள், கட்டி தழுவுகிறார்கள். அதற்கு பிறகு சொல்கிறார்கள், இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக், எந்த ரப் உங்களை படைத்தானோ அந்த அல்லாஹ்வுடைய பெயரால் ஓதுங்கன்னு சொல்லும் போதுதான் நபி அவர்கள் ஓதினார்கள். அந்த முஆனகா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஓதிய அந்த முஆனகாக்கு பிறகு கட்டி தழுவின பிறகு ஓதினார்கள் அல்லவா, அதே போன்று இன்றைய இரவில், இந்த இரவில் வணங்கக்கூடிய நபருக்கு நமக்கு ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் மலக்குமார்கள் வந்து யாரெல்லாம் இபாதத் செய்வார்களோ அவர்களை முஆனகா செய்வார்கள். ஆனா நமக்கு தான் உணர தெரியாது. நாம் அந்த அளவிற்கு தக்வாவோடு வாழ்வோம் என்று சொன்னால் உணரலாம். எனவே இந்த இரவு முழுக்க சலாமுன் ஹத்தா மத்லஇல் ஃபஜ்ர், காலை வரைக்கும் அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் சொன்ன தஅலீம் என்ன? மலக்குமார்கள் பூமியில் சுற்றி கொண்டு இருப்பார்கள். யாரெல்லாம் தொழுகையில் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் திலாவத்தில் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் ஜிக்ரில் இருக்கிறார்களோ, துவாவில் இருக்கிறார்களோ, அல்லாஹ்வை நினைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்களை சந்திக்க ஹஜ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வருகை தருகிறார்கள் மலக்குமார்களுடன். எனவே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, நாம் இந்த சந்தர்ப்பத்தை கைவிட வேண்டாம். முழுக்க முழுக்க முடிந்த அளவிற்கு நாம் இபாதத்திலும் தொழுகையிலும் ஜிக்ரிலும் குரானிலும் அல்லாஹ்வை நினைக்கக்கூடிய விஷயத்திலும் நம்முடைய பாவங்களை அழிக்கக்கூடிய விஷயத்திலும் இதுவும் கேட்கணும். ரமலான்ல எப்படி நம்ம இபாதத்து செய்தோமோ அதே மாதிரி வருகின்ற ஷவ்வால் மற்ற நாட்களிலும் மற்ற மாதங்களிலும் நம் இபாதத் செய்யக்கூடிய தௌஃபீக்கை தருவாயாக என்று அல்லாஹ்விடத்தில் மன்றாடி கேட்போம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் மாற்றி போட்டு விடுவான். கண்டிப்பாக நமக்கு உணர முடியும் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் நம்முடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு சுவையான செழிப்பான வாழ்க்கை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் வழங்குவானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், பாரக்கல்லாஹ்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைரல் ஜஸா. அல்லாஹ் தஆலா அவருடைய இல்மை இன்னும் அதிகப்படுத்துவானாக. ஆமீன்.
எப்படி போறது?
இன்ஷா அல்லாஹ் இப்போது தராவி தொழுகை நடைபெறும்.
எனக்கு எப்படி போறது?
இது
கொஞ்சம்.
இங்கே போதுங்களா? இன்னும் பேர் நேரமா போதுமா? பாருங்க.
எடுத்துக்கோங்க.
போயிடலாம்.
பாட்டில்.